Delhi யில் குண்டுவெடிப்பு சம்பவம், 8 பேர் பலி. Delhi யின் முக்கிய இடமான செங்கோட்டையில் நடந்திருக்கும் குண்டுவெடிப்பால் அதிர்ச்சி. Delhi, உத்தரப்பிரதேசம், மும்பை நகரங்களுக்கு ஹை அலர்ட். சிலிண்டர் வெடித்ததா அல்லது தீவிரவாத செயலா என்று விசாரணை நடந்து வருகிறது. இன்று பயங்கரவாத அமைப்புகளுடன் தொடர்புடைய 7 பேர் கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில் நடந்த இந்த குண்டுவெடிப்பு சம்பவம் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. பார்க்கலாம் இந்த வீடியோவில். Delhi செங்கோட்டையில் நவம்பர் 10ஆம் தேதி நிறுத்தப்பட்டிருந்த, அதாவது இன்று மாலை ஒரு கார் பெரிய வெடி சத்தத்துடன் வெடித்து எரிந்தது. இதில் 8 பேர் பலியாகியுள்ளனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பலர் காயமடைந்தனர். வெடிப்பின் தாக்கத்தில் அருகில் நின்றிருந்த மற்ற 3 வாகனங்களும் முழுவதுமாக எரிந்துள்ளன. இந்த சம்பவம் லால் கில்லா மெட்ரோ நிலையம் கேட் 1 அருகே மாலை 6:55 மணிக்கு நிகழ்ந்துள்ளது. Delhi தீயணைப்பு துறைக்கு அழைப்பு வந்ததும் 7 தீயணைப்பு வாகனங்கள் உடனே சம்பவ இடத்துக்கு விரைந்தன மற்றும் தீயை கட்டுப்படுத்த முயற்சிகள் நடந்து வருகின்றன. Delhi போலீஸ் ஸ்பெஷல் செல் அதிகாரிகள் மற்றும் உளவு பிரிவு மற்றும் தடயவியல் குழுவினர் சம்பவ இடத்திற்கு வந்து ஆய்வில் ஈடுபட்டுள்ளனர். இப்போது வரை வெடிப்பின் சரியான காரணம் உறுதியாக தெரியவில்லை. அதிகாரிகள் கேஸ் சிலிண்டர் வெடிப்பு அல்லது பேட்டரி சம்பந்தமான விபத்து ஆகியவற்றையும் சாத்தியமான காரணங்களாக ஆராய்கின்றனர். காயமடைந்தவர்கள் லோக்நாயக் ஜெயபிரகாஷ் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். வெடிப்பின் தாக்கம் மிகவும் தீவிரமாக இருந்ததால் அருகில் இருந்த தெருவிளக்குகள் கூட சேதமடைந்துள்ளன. Delhi police special cell DCP மற்றும் மூத்த அதிகாரிகள் சம்பவ இடத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதையடுத்து Delhi முழுவதும் உயர் எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து அருகில் இருந்த கடைக்காரர் ஒருவர் கூறுகையில், என் வாழ்நாளில் இதுபோன்ற பெரும் வெடிப்பை நான் ஒருபோதும் கேள்விப்பட்டதில்லை. வெடிப்பின் அதிர்வால் நான் 3 முறை தரையில் விழுந்தேன். நாமெல்லாம் இறந்துவிடப் போகிறோம் என்று தோன்றியது என்று தெரிவித்துள்ளார். மற்றொருவர் கூறுகையில், நாங்கள் சம்பவ இடத்திற்கு வந்தபோது சாலையில் உடலின் பாகங்கள் சிதறியிருந்தன. எதுவும் புரியவில்லை. பல கார்கள் சேதமடைந்திருந்தன என்றார். இந்த வெடிப்புக்கு பின் மும்பை மற்றும் NCR பகுதிகளில் உயர் பாதுகாப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச போலீசுக்கு முழு எச்சரிக்கையுடன் இருக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நாட்டு தலைநகர் சுற்றுவட்டாரங்களில் வாகனங்கள் தீவிரமாக சோதிக்கப்படுகின்றன. மேலும் மாநிலத்தின் முக்கிய இடங்களில் போலீசார் உயர் விழிப்புடன் நியமிக்கப்பட்டுள்ளனர். Delhi முழுவதும் தற்போது பாதுகாப்பு வலைக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்த வெடிவிபத்து தீவிரவாத தாக்குதலா அல்லது தொழில்நுட்ப விபத்தா என்பதை உறுதிப்படுத்தும் விசாரணை தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தீயணைப்புத்துறையின் துணை தலைமை அதிகாரி AK Malik செய்தியாளர்களிடம் கூறுகையில், சாந்தினி சவுக் மெட்ரோ நிலையம் அருகே ஒரு காரில் வெடிப்பு ஏற்பட்டதாக தகவல் கிடைத்தது. உடனடியாக நடவடிக்கை எடுத்தோம். 7 தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்துக்கு அனுப்பப்பட்டன. மாலை 7:29 மணிக்குள் தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டது. இதில் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்க வாய்ப்புள்ளது என்று தெரிவித்துள்ளார். லோக்நாயக் ஜெயபிரகாஷ் நாராயண் மருத்துவமனை கொடுத்த தகவலில் 15 பேர் மருத்துவமனைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளனர் என்று தெரிவித்துள்ளனர். அவர்களில் 8 பேர் மருத்துவமனைக்கு வரும் முன்பே உயிரிழந்து இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தில் GPS spoofing நடந்தது. இதனால் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. இந்த நிலையில் India வுக்குள் ISIS பயங்கரவாதிகள் நுழைந்திருப்பதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் இன்று மட்டும் 7 பேர் கைது செய்யப்பட்டனர். லக்னோவில் இருந்து டாக்டர் ஷஹீனா ஷாகித் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் ஒரு பெண் மருத்துவர்.
அவருடைய காரில் ஆயுதம் பறிமுதல் செய்யப்பட்டது. ஃபரிதாபாத்தில் இருந்து மொத்தம் 2900 கிலோகிராம் IED வெடிகுண்டு பொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக இன்று செய்தி வெளியாகியிருந்தது. Delhi போலீஸ், தேசிய விசாரணை அமைப்பு மற்றும் தேசிய பாதுகாப்பு படை ஆகியவை உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்தன. விசாரணை அதிகாரிகள் இந்த வெடிப்பு CNG cylinder கோளாறு காரணமாக ஏற்பட்டிருக்கலாம் என்று பரிசீலித்து வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து கோயம்புத்தூர் போலீஸ் கமிஷனர் சரவணசுந்தர் அளித்திருக்கும் பேட்டியில், Delhi யில் செங்கோட்டை அருகே நடந்த கார் வெடிப்புக்கு பிறகு கோயம்புத்தூர் நகர போலீசார் உடனடியாக பாதுகாப்பை அதிகரித்துள்ளனர் என்று தெரிவித்துள்ளார். இயல்பாக இரவு நேர கண்காணிப்பில் 300 போலீசார் பணியில் ஈடுபடுவார்கள். ஆனால் திங்கட்கிழமை அன்று அந்த எண்ணிக்கை 600ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. நகரின் முக்கியமான மற்றும் அதிமுக்கிய பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் போலீசாருக்கு வாகன சோதனைகளை தீவிரமாக நடத்துமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது என்றார். மத்திய உள்துறை அமைச்சர் உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தி வருகிறார். வெடிப்புக்கு பின் உள்துறை அமைச்சர் அமித்ஷா Delhi போலீஸ் கமிஷனர் மற்றும் உளவுத்துறை இயக்குநருடன் தொலைபேசியில் பேசினார். சம்பவம் குறித்த முழு நிலவரத்தையும் ஆய்வு செய்தார். தேசிய புலனாய்வு முகமை, அதாவது NIA, தேசிய பாதுகாப்பு படை மற்றும் போரன்சிக் சயின்ஸ் பிரிவுகளின் தலைவர்களுடன் ஆலோசனை நடத்தி வருகிறார். உடனடியாக குழுக்களை அனுப்பி விசாரணைக்கு உதவவும் மற்றும் ஆதாரங்களை சேர்க்கவும் உத்தரவிட்டுள்ளார். நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி.